வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க நான் திருடுனேன் டேய் இவ்வளவு நாளா ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ண நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் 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 ஓ நீங்க தான் என் தங்கச்சிய புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு ஏய் மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்க நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதரா கழுத குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிக்கிற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கரையலி தான் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

இப்ப முறை பாசத்துக்காக தரையிறங்கும் பாசம் மலரா அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய வரைக்கும் சத்தமே வரப்படாது மேகலை மணி மேகலை அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்கிற பேரு மூஞ்சியாடா இந்த தபால் டப்பா கருத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க அக்கா ஒண்ணு வருது மேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகல பின்ன

காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாய நான் கூட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காத அம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொறி வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுக்க

ஒரு முடிச்சல கோரி தங்கச்சி உண்மையை சொல்ற தெய்வத்துக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்ததுக்கு தாய்